அடுத்தது annamalai பற்றிய செய்தி. annamalai சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் ஒரு இளிச்சவாயன் இருக்கானா, அவர் பேர் அண்ணாமலையா.
நம் தமிழ்நாட்டில் ஒரு இளிச்சவாய் இருக்கான். அந்த இளிச்சவாயன் பேர் என்ன? annamalai. ஏன் annamalai இளிச்சவாய் அண்ணாமலைன்னா, எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, பஞ்சாயத்து தலைவர் கிடையாது, மக்களுடைய வரி பணத்துல ஒரு ரூபா எனக்கு சம்பளம் கிடையாது. ஆனா வருஷ வருஷம் நான் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணுவேன். இங்க பாருங்க, 10 வருஷம் பேங்க் அக்கௌண்ட்டை பாத்துக்கங்க, எல்லாத்தையும் பாத்துக்கங்க, ஸ்விக்கி ஜொமேட்டோ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்க. அது ஒரு பக்கம்.
தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் இளிச்சவாயனாக்கினார் ஒருத்தர், இளிச்சவாயனாக ஆக்கி கொண்டிருக்கிறார் ஒருத்தர், அவர் பேர் தான் annamalai. இந்த லட்சணத்தில் இவர் இளிச்சவாயனா? என்ன இளிச்சவாயன்? அவரே சொல்கிறார், நான் மந்திரி இல்லை, நான் திமுக இது எம்எல்ஏ இல்லை, ஒரு வார்டு மெம்பர் கூட இல்லை. அந்த கேள்வியை தான் கேட்குறோம். மந்திரி இல்லை, எம்எல்ஏ இல்லை, வார்டு மெம்பர் இல்லை, இவ்வளவும் இல்லாத நீங்கள் எப்படி கோடிக்கணக்கில் வந்து நிலம் வாங்கினீங்க வீடை? நீங்கள் சொன்னீங்களே, என் வீட்டு வாடகையை கூட என் நண்பர்கள் தான் கொடுக்குறாங்கன்னு. வீட்டு வாடகையை கூட செலுத்த முடியாமல் இருந்த annamalai இன்றைக்கு கைட்லைன் வேல்யூலேயே 5 கோடி வரக்கூடிய வீட்டை எப்படி வாங்கினீங்க? கைட்லைன் வேல்யூவே 5 கோடினா அந்த ஒரிஜினல் விலை என்ன இருக்கும்? எவ்வளோ பணம் கொடுத்தீங்க? என்னுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை எல்லார்ட்டையும் காமிக்கிறேன். நான் யாருக்கு அதில் பூ சுற்றுறீங்க? எல்லாரும் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை காமிப்பாங்க. stalin உக்கு பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள், ஏதாச்சும் இருக்கான்னு. அவங்க தப்பு பண்ணுறவங்கெல்லாம் பேங்க் மூலமாக தப்பு பண்ணுவாங்க, மாட்டிக்குவாங்கல்ல. அதனால் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை காமி. இப்படி ஒரு நடிப்பு, அது ஒரு சொன்னபடி நிர்மல்குமார் சொன்ன மாதிரி 420 அண்ணாமலைன்னு இப்படி ஒரு நடிப்பு நான் பார்த்ததில்லப்பா. மகா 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 நடிப்பு. வீடு கட்டணும், ஏன் 40 லட்சம் காமிச்சிங்களே, உங்களுக்கு மட்டும் சலுகை கொடுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க, நிரூபிங்க. ஏன் மற்றவங்களுக்கெல்லாம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ரெஜிஸ்டர் பண்ணுறது? உங்கள் மனைவி பவர் ஏஜெண்ட்டாக போட்டு உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணும்போது மட்டும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் உங்கள் வீட்டுக்கு வந்து பண்ணுறாங்க. மூர்த்திக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு? மூர்த்திக்கும் உங்களுக்கு அந்த திமுக நெருக்கம், திமுகவுடைய ஏஜென்ட்டு, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கூட்டணி வரக்கூடாது என்பதற்கு நீங்கள் செய்த வேலைக்கு அவர்கள் கொடுத்த கூலி தானே இது. இன்னும் நிறைய விஷயம் உங்களை பற்றி வந்துக்கிட்டு இருக்கு. யோகிய வேஷம் போடாதீங்க annamalai, யோகிய வேஷம் போடாதீங்க, ரொம்ப நாளைக்கு நிற்காது. இந்த 5 கோடி கணக்கு காமிச்சதுக்கே இவர் எங்கேருந்து வந்தது வருமானம்? வாடகையே கொடுக்க முடியாதப்பா உங்களால், எங்கேருந்து வந்தது? அடுத்து பால் பண்ணை ப்ராஜெக்ட் போட்டிருக்கீங்களே, அது எங்கேருந்து வந்தது? 200 கோடி ரூபாயில் இது செங்கல் சூளை வச்சுருக்கீங்களே கரூரில், அது எங்கேருந்து வந்தது? பதில் சொல்லுங்கள். இன்னும் இது மட்டுமா? இன்னும் வருது, பெரிய காம்ப்ளெக்ஸ் ஒன்று கட்டுறதுக்கு போட்டிருக்கீங்களா, அது எங்கேருந்து வந்தது? எங்கேருந்து வருமானம்? மற்றவங்களாச்சும் மாத சம்பளம் வருது, மாத சம்பளம் கூட இல்லாத ஆள் தானே. உங்கள் மனைவியை வச்சு பெங்களூர்களில் பல கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறதா வெளிப்படையாக குற்றச்சாட்டு சாத்துறாங்களே, அவங்க மேலே வழக்கு போடுறதுக்கு உங்களுக்கு இது இருக்கா? அதனால சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ஒரு சின்ன கூட்டம் அவரை உத்தமர் யோகியர்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. எல்லோரும் ஒரு நாள் புரிந்து கொள்வீர்கள் எப்படி நடித்து நடிப்பில் எப்படிப்பட்ட ஆள் annamalai. அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, மக்களை முட்டாளாக்குனீங்கன்னா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். உண்மையை பேசுங்க, யோகியர் மாதிரி வேஷம் போடாதீங்க. இன்னும் நிறைய வரும். என்கிட்ட கேட்குறாங்க வழக்கு போட வேண்டியதானே, வழக்கை விட அதிகமான வேலை செய்ய போகிறோம், வெயிட் பண்ணி பாருங்கள் நாங்கள் என்ன பண்ணுறோன்னு. அதனால் வேஷம் போடும் annamalai, நீங்கள் இழித்த வாயர்கள் அல்ல, தமிழ்நாட்டு மக்களை இழித்த வாயர்களாக ஆக்குன ஒரு மகா வந்து உங்கள் கோமாளி தான் நீங்கள். லண்டனுக்கு ஏன் போனீங்க, எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணீங்க, எல்லாம் வருங்காலத்தில் வரும், காத்திருங்கள் annamalai, அது ஒரு வேஷம் போடாதீர்கள் அப்படிங்கிறது annamalaiயை பற்றிய. நாங்கள் தான் எல்லாத்தையுமே தப்பு இருந்தால் தாக்குறோமே, நீங்கள் என்ன வெளியே வானத்துலேருந்து குதிச்சவங்களா, உங்களை மட்டும் தாக்கக்கூடாதா? சும்மா அந்த இவனை வச்சுக்கிட்டு இந்த கமெண்ட்டு போடுவீங்க, அதை தவிர உங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு ஆள் எனக்கு அனுப்பியிருக்கார் கடலூர்லேருந்து, என் பேர், அவர் பேரை சொல்லக்கூடாதுன்னா, நான் 30,000 ரூபா சம்பளத்தில் annamalai வார் ரூமில் வேலை பார்த்தேன். உங்களை கெட்ட வார்த்தையில் கண்டபடி திட்டணும்னு அவரே என்கிட்ட சொன்னார். உங்களை நிறைய தடவை திட்டி கமெண்ட்டு போட்டிருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் இப்போ வேலையை விட்டு வந்துட்டேன், பாவ மன்னிப்பு கேட்குறாரு. அது மாதிரி யோகியர் அவர். அதனால் annamalai தான் நம்மையெல்லாம் இழித்தவாயர்களாக்கி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது annamalaiக்கு பற்றி இன்றைக்கி நம்முடைய கருத்து இதுதான். அடுத்தது நம்ம கமலஹாசன், என்னை பிராமணர் என்று அடையாளம் காட்ட பலர் முயற்சிக்கிறார்களாம். இவர் ஒரு பிராமணருங்கிறத பல பேர் அடையாளம் காட்ட முயற்சிக்கிறாங்க. உங்களை பிராமணர்னு அடையாளம் காட்டினா பிராமணர்களுக்கே கெட்ட பேராச்சே. பிராமணர்கள் மிக ரொம்ப க்ளீனாக இருப்பாங்க, சுத்த சைவம். நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிட்டேன்னு ஓப்பனாக சொல்கிறீங்களே, பன்னிக்கறி சாப்பிட்டேன்னு ஓப்பனாக சொல்கிறீங்களே, அப்போ உங்களை பிராமணர் என்று அடையாளம் காட்டினா யாருக்கு கேவலம்? பிராமணர்களுக்கு தானே கேவலம். அதுக்கடுத்தது பிராமணர்கள் ஒரு நாளைக்கு பல தடவை சாமியை கும்பிடுவாங்க, மந்திரம் ஊதுவாங்க, கோயில்களுக்கு போவாங்க, எல்லா சாஸ்திரங்களையும் செய்வாங்க அவங்க. நீங்கள் கடவுளை நம்புவோன் முட்டாள்னு சொல்லி நம்ம ராமசாமி பாணியில் பேசுகிறீங்க, கடவுள் இல்லைன்னு எல்லாம் பேசுகிறீங்க. உங்களை பிராமணர்கள்னு சொன்னால் பிராமணர்களுக்கு இல்லை அசிங்கம், உங்களுக்கு ஒன்றும் அசிங்கம் இல்லையே. அது மாதிரி சந்தர்ப்பவாத அரசியல் பிராமணர் பண்ண மாட்டாங்களே, மனசாட்சிக்கு பயப்படுவாங்களே. சந்தர்ப்பவாத அரசியல் எப்படி அடிச்சங்க பல்ட்டி. திமுக அதிமுகவுக்கு எதிராக, கழகங்களுக்கு எதிராகன்ட்டு கழகங்கள் காலில் போய் எப்படி விழுந்தீங்க? கழகங்கள் கூட்டணியில் வந்து கழகத்துக்கு ஆதரவாக இருப்பதற்கு எத்தனை கோடி வாங்கினீர்கள்? குற்றச்சாட்டு உங்கள் கட்சிக்காரங்களை வச்சாங்க, நான் சொல்ல. நீங்கள் பல கோடி வாங்கிட்டு திமுகவுடன் இது போய் திமுகவுடன் ஆதரவு கொடுத்தீர்கள்ங்கிற குற்றச்சாட்டை உங்கள் கட்சிக்காரங்க வச்சாங்க. அப்போ நீங்கள் யோகியர் மாதிரி எப்படி பேசலாம்? இன்றைக்கி வந்துக்கிட்டு எனக்கு ராஜ்யசபா எம்பி ஒன்று தான் எனது லட்சியம், கழகங்களை எதிர்ப்பது அப்படிங்கிற லட்சியத்தை தூக்கி எறிந்து விட்டேன்னு சொல்லி ராஜ்யசபா எம்பி ஆக்கிட்டு திமுகவுக்கு பாராட்டு பத்திரம் வாசித்து கொண்டிருக்கிறீர்களே, உங்களை பிராமணர் என்று அடையாளப்படுத்தினால் பிராமணர்களுக்கு அசிங்கம் இல்லையா? அதனால் அவருக்கு சொல்கிறேன், கமலஹாசனுக்கு, பிராமணர்கள் என்று சொல்வது உங்களுக்கு பெருமை, அதாவது உங்களுக்கு பெருமையாக இருக்கலாம். ஆனால் பிராமணர்களுக்கு உங்களை பிராமணர் என்று சொல்லுவது அவர்களுக்கு பெருமை கிடையாது. நல்ல கலைஞர் நீங்கள், நல்ல நடிகர், ஏற்றுக்கொள்கிறோம். அரசியலில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய பூஜ்ஜியம் என்பதை நிரூபித்து விட்டீர்கள். கொள்கைகளை மாற்றிவிட்டீர்கள். திமுகவின் காலடியில் போய், stalin இன் காலடியில் போய் விழுந்து விட்டீர்கள் அப்படிங்கிறது தான் அவர் கமலஹாசனுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய பதில்.